எல்லாருக்கும் வணக்கங்க. காலையிலே கடுப்பாக இருக்குது. இங்கே பாருங்கள், ரோட்டில் வந்து கண்ணு திறக்காமல் வீசி எறிஞ்சிட்டு போன குட்டி தான் இந்த சுகி. இந்த இது ஆ இந்த சுகி வந்து ஐயோ பாவம் ரோட்டில் வண்டியில் அடிபட்டு இறந்துரும்னு சொல்லிட்டு நான் தூக்கிட்டு வந்து வளர்த்தது மிகப்பெரிய தப்பு. ஏன்னு கேளுங்க, ஐயோ பாவம்னு நினச்சாவே அது தப்பு தான். இந்த காலத்தில் நல்லது செய்யணும்னு நினச்சா மிக மிகப்பெரிய தப்பு. எல்லார் மாதிரியும் நாமளும் கொடூரமானவங்களாகவும் கெட்டவங்களாகவும் இருக்கிறது தான் நல்லது. இப்போ என்னென்னா டெய்லி பேச்சு வாங்க முடியல சுற்றி இருக்கிறவங்கக்கிட்ட. இப்போ தூக்கிட்டு வந்து இது பாருங்கள், வீட்டுக்குள்ளே வச்சு தான் வீட்டுக்குள்ளே வச்சு தான் வளர்த்திட்ருக்கேங்க. பாருங்கள், வீடு பாருங்கள். ம் வீட்டுக்குள்ளே நான் வந்து இடம் கொடுத்து வந்து குட்டி போட்டு வெளியில் பனியாக இருக்குது, இல்லை வெளியில் இடம் இல்லைன்னு சொல்லிட்டு வச்சு வளர்த்துட்ருக்கேன் நான். எனக்கு என்ன இதனால் லாபம்? ம் ஏதாவது கோடி கோடியாக வருதா, லட்சம் லட்சமாக வருதா? எனக்கு இது நான் என்ன கொழுத்து போயிருக்கிறேன்னா, இல்லை எனக்கு ஹெல்த்து நல்லா இருக்கா? எனக்கு வந்து வயசு ஐம்பத்தாறு வயசு ஆகுதுங்க. ஐம்பத்தாறு வயசில் வந்து எனக்கு இந்த வேலை தேவையா? அதே மாதிரி தான் வெளியில் வந்து ரோட்டில் இருக்க அனிமல்ஸ்க்கு வந்து டாக்ஸ்க்கு வந்து நான் வந்து சாப்பாடு போடுறேன். அது வந்து மிகப்பெரிய கொலை குத்தம் மாதிரி இங்கே இருக்கிறவங்க காலையில் எழுந்தால் அவளுங்களுடைய பேச்சுங்களை வந்து கேட்கவே முடியல. அசிங்க அசிங்கமாக அசிங்க அசிங்கமாக இவ்வளோ தான் பேசுகிறாங்கன்னு இல்லை, சுற்றி இருக்கிறவங்க வாசலில் ரோட்டில் ஆய் உட்காந்துருச்சுன்னு பயங்கரமாக பேசுகிறாங்க. இவங்க வந்து எங்கே போய் ஆய் உட்காரணும், எங்கே இருக்கணும்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு குரூப்பில் இருக்கிறவங்க இல்லை யூடியூப் பார்க்குறவங்க எல்லோரும் கொஞ்சம் விட சொல்லுங்கள். இவ இவங்களை வந்து எங்கே கொண்டு போய் விடுறது? கண்டிப்பாக நான் வந்து ஊர்லேயே மிகப்பெரிய எந்த ஊரில் வந்து மிகப்பெரிய குப்பை கிடங்கு இருக்கோ, எனக்கு தெரிஞ்சு மதுரையில் இருக்குது, அந்த ஏபிசி சென்டர் பக்கத்தில் மிகப்பெரிய குப்பை கிடங்கு இருக்குது. இன்னொரு ஊர்லேயும் போட்டிருந்தாங்க குரூப்பில். அந்த மாதிரி குப்பை கிடங்குல கொண்டு போய் எதுவுமே சாப்பாடு இல்லாமல் கொண்டு போய் கொட்டிட்டு வர போகிறேன். யார் காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்களோ காப்பாற்றிக்குங்க. யாருக்கெல்லாம் லட்ச லட்சமாக வருதோ இல்லை சம்பாதிக்கணும்னு நினச்சிங்களோ அவங்க வந்து காப்பாற்றிக்குங்க. இல்லை நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்க காப்பாற்றிக்குங்க. எனக்கு வேண்டாங்க. இது இவங்களை வந்து எடுத்துகிட்டு வந்து நல்லது நினச்சி தான் நம்ம வந்து கை காசு செலவு பண்ணி ஒரு நாளைக்கு ஐநூறுரூபா செலவு பண்ணி நம்ம வந்து காப்பாற்றிட்டுருக்கோம். ஆனால் வந்து சுற்றி இருக்கிற பேய்ங்கக்கிட்ட வந்து பேச்சு வாங்க முடியல. தினமும் காலையில் அசிங்க அசிங்கமாக வீதியில் நின்று கூப்பாடு போட்டு ஊர் உலகமே பார்க்குற மாதிரி காரி துப்புதுங்க. இதெல்லாம் என்ன பண்ணுறது? சட்டம் என்ன பண்ணுது? ம் சட்டம் வந்து ஒன்றுமே பண்ண மாட்டேங்குது. போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அவளுங்களை கண்டுக்கிறதில்ல. இல்லை இவங்களுக்கு சப்போர்ட்டாக ஒரு வார்த்தை யாரும் பேசுகிறதில்ல. அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு ஊரில் இருக்கிறவங்க நல்லவங்க மட்டும் இந்த மாதிரி எடுத்து வளர்த்தி கஷ்டப்படணும்? எல்லாருமே கொண்டு போய் என்ன பண்ணுங்க, எல்லாம் குப்பையில் வீதியில் வீசிடுங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம் கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னு.